ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நம்ம பெப்பர் மட்டன் கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நான் இப்போது அரை கிலோ மட்டன் எடுத்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது குக்கரில் ஒரு 5 விசில் விட்டு மட்டனை வேக வச்சு எடுத்துக்குவோம்.
இப்போது மட்டனை வேக வச்சு அந்த தண்ணியோடையே அப்படியே ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கோம். இது எப்படியே இருக்கட்டும் ஒரு ஓரமாக. இப்போது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கோம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலெண்ணெய் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. 1/4 கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் எண்ணெயில். இந்த மட்டன் பெப்பர் கிரேவி செய்கிறதுக்கு டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம் நம்ம. வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக மாறட்டும். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கிளாஸ் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். இந்த இஞ்சி பூண்டு வெங்காயமும் சேர்ந்து நல்லா வதங்க விடுங்க. சிம்மில் வச்சு இஞ்சி பூண்டையும் வெங்காயத்தையும் வேக விட்டுருவோம். கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வேக விடுவோம். ஓகே, இஞ்சி பூண்டு வாசனையெல்லாம் போய் வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக மாறிடுச்சு. இந்த இடத்துல நான் 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி, உப்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வேக விட்டுருவோம். ஓகே, வேகட்டும். ஓகே, இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வெந்து கரைஞ்சிருச்சு அப்படியே. இந்த இடத்துல நம்ம மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இது எல்லாமே சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட போகிறோம். இப்போது மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனியாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு மசாலா பொடி எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் உடனே தண்ணியை சேர்த்து மசாலாவை ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுருவோம்.
100 ml தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மசாலாவும் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து வேகிறதுக்கு ஹை ஃப்ளேம்லேயே விட்டு வேக வைங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் மசாலாவை பாருங்கள், இது இன்னும் சுண்டி வரணும். வந்ததுக்கப்புறம் திரும்ப நம்ம வந்து மட்டனை போடும்போது மட்டன் தண்ணியையும் சேர்த்து ஊற்றி ஓரளவுக்கு கிரேவியாக கொண்டு வந்துடலாம். மசாலா இப்படி வெந்துட்டு இருக்கும்போதே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ மசாலா வந்து நல்லா திரண்டு அப்படியே கெட்டி ஆயிடுச்சுல. இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு முக்கியமான மசாலாவை சேர்க்க போகிறோம். மிளகு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு சோம்பு சேர்த்துருக்கேன். ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பவுடரை தான் சேர்க்க போகிறோம். இப்போது என்னுடைய மிளகு வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஓகே, இப்போது நம்ம மட்டன் வேக வச்சுருந்தோம்ல, இதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். நான் 1/2 கிலோ மட்டனை தான் வேக வச்சுருந்தேன். வெறும் மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு. ஓகே, மட்டன் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்தோடனே நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பெப்பர் மட்டன் வந்துட்டு சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு, ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரைஸுக்கு தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நிறைய டைம் செய்கிறது இந்த ரெசிபி தான். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. ஓகே, இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். என்னோடய ஸ்டைலில் மட்டன் பெப்பர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.